எல்லோருக்கும் வணக்கம். பக்தர்களுக்காக எதையும் செய்யும் பகவான், அதை இந்த கதை மூலம் அறியலாம். குருக்ஷேத்திர போர் ஆரம்பித்து ஒன்பது நாட்கள் ஆனது. ஒன்பது நாட்கள் கடந்தும் பாண்டவர்களை வீழ்த்த முடியவில்லையே என்று நினைத்தான் துரியோதனன். பீஷ்மரிடம் தான் கொண்டிருந்த நம்பிக்கையை இழந்துவிட்டான். பீஷ்மரிடம் சொன்னான், பாண்டவர்களை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் போரிடவில்லை என்று கூறினான். தன் எண்ணத்தை மிகுந்த கோபத்துடன் தெரிவித்தான். துரியோதனனின் கோபத்தை கண்ட பீஷ்மர் அதே கடுமையுடன் மறுநாள் போரில் பாண்டவர்களை அடியோடு வீழ்த்துவேன் என்று சபதம் செய்தார். ஆனால் துரியோதனன் சொன்னான், பாண்டவர்களை வீழ்த்துவேன் என்று சொல்லாதீர்கள், அவர்களை போரில் கொல்வேன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னான். செஞ்சோற்று கடனை தீர்க்க வேண்டுமே என்பதற்காக பீஷ்மரும் அப்படியே ஆகட்டும் என்றார். அதே சமயம் பாண்டவர்களின் பாசறையில் இருந்த கிருஷ்ணர் லேசாக சிரித்தார். அவருடைய சிரிப்பின் காரணம் அங்கிருந்த பாண்டவர்களுக்கு புரியவே இல்லை. சிறிது நேரத்திற்கெல்லாம் பீஷ்மர் செய்த சபதம் பாண்டவர்களுக்கு தெரிய வந்தது. அர்ஜுனன் உட்பட அனைவரும் கலக்கத்தில் இருந்தார்கள். பிதாமகர் பீஷ்மர் எவராலும் வெற்றி கொள்ள முடியாதவர். நன்றி கடனுக்காக அவர் துரியோதனன் பக்கம் இருந்தாலும் தர்மம் வெல்லும் என்று நமக்கு ஆசி கூறினார். அவரே இப்போது நம்மை ஒழிப்பதாக சபதம் செய்திருப்பதால் நிலைமை நமக்கு பாதகமாகத்தானே இருக்கும் என்று நடுங்கினார்கள். பாண்டவர்களின் இந்த சோர்வை கலக்கத்தை கண்ட பாஞ்சாலி மிகவும் கவலையடைந்தாள். இனி தன்னுடைய சபதம் என்னாவது? போரின் திசையே மாறிவிடும் போலிருக்கிறதே. கிருஷ்ணர் என்னானார்? அவருக்கு இதெல்லாம் தெரியுமா? இப்படியெல்லாம் பாஞ்சாலி நினைத்து கொண்டிருந்த போது பகவான் கிருஷ்ணர் அங்கு வந்தார். பாஞ்சாலியை பார்த்து கேட்டார், சத்தம் செய்யாமல் என் பின்னால் வா என்று கூறினார். அந்த நள்ளிரவில் அவளை எங்கேயோ அழைத்து சென்றார். யுத்த பூமியே ரணகலமாக இருந்தது. பகவான் கிருஷ்ணர் உடன் இருந்ததால் பாஞ்சாலிக்கு அச்சம் ஏற்படவில்லை. அவரை பின் தொடர்ந்து சென்றாள். யுத்த களத்தை விட்டு சற்று விலகியதும் இன்னொரு சத்தம் கேட்டது. அது பாஞ்சாலியின் காலணிகள் எழுப்பிய ஓசை. திடீரென்று ஓரிடத்தில் நின்ற கிருஷ்ணர் பாஞ்சாலியை பார்த்து, சகோதரி, உன் காலணிகள் மிகவும் சத்தம் எழுப்புகின்றன, அவற்றை கழற்றி போடு என்றார். பாஞ்சாலியும் அப்படியே செய்தாள். பின்னர் தொலைவிலிருந்த ஒரு கூடாரத்தை சுட்டி காட்டினார். பாஞ்சாலி, நீ எவரும் அறியாமல் அந்த கூடாரத்திற்குள் செல். அங்கே ஒருவர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருப்பார். அவரின் காலில் விழு.
மற்றபடி ஏன் எதற்கு என்றெல்லாம் கேட்காதே என்றார். பாஞ்சாலியும் கிருஷ்ணர் சொன்னபடி கூடாரத்துக்குள் சென்றாள். அங்கே ஒரு மனிதர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார். அவர் திரும்பி பார்ப்பதற்குள் அவருடைய காலில் விழ வேண்டும் என்ற வேகத்துடன் அவருடைய கால்களில் விழுந்தாள் பாஞ்சாலி. யாரோ ஒரு பெண் தன் காலில் விழுவதைக் கண்ட பீஷ்மாச்சாரியார் தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்தினார். பின்னர் அவளை எழுந்திருக்க சொன்னார். அவள் யார் என்றும் கேட்டார். அப்போது பாஞ்சாலி எழுந்தாள். அவளை பார்த்ததும் பீஷ்மாச்சாரியார் திடுக்கிட்டார். போயும் போயும் இவளையா வாழ்த்தினோம் என்று தனக்குள் நினைத்தார். நாளைய போரில் யாரை ஒழித்து கட்டப் போவதாக துரியோதனனுக்கு வாக்களித்தேனோ அந்த பாண்டவர்களின் பத்தினியை தீர்க்க சுமங்கலியாக இரு என்றல்லவா வாழ்த்திவிட்டேன். தெய்வம் தன்னை மிகவும் சோதிப்பதாக எண்ணி வருந்தினார் பீஷ்மாச்சாரியார். பிறகு கேட்டார், பாஞ்சாலி, பிணங்கள் குவிந்திருக்கும் இந்த யுத்த களத்தில் நீ தனியாகவா வந்தாய்? உன்னை யார் இங்கே அழைத்து வந்தார்கள் என்று கேட்டார். அந்த சமயம் கூடாரத்தின் வாயிலில் ஏதோ நிழல் அசைவது போல தெரிந்தது. அங்கே பகவான் கிருஷ்ணர் நின்று கொண்டிருந்தார். பீஷ்மருக்கு என்ன நடந்திருக்கும் என்பது இப்பொழுது புரிந்துவிட்டது. கிருஷ்ணா வா, இது உன் வேலையாகத்தான் இருக்கும் என்று நான் அப்பவே நினைத்தேன். இது என்ன கையில் ஏதோ துணி முடிச்சு என்று கேட்டார். உடனே பகவான் கிருஷ்ணர் சொன்னார், ஓ இதுவா? இது பாஞ்சாலியின் பாதணிகள். அதிக ஓசை எழுப்பவே கழற்ற சொன்னேன். அதை தான் என் துணியில் முடித்து வைத்திருக்கிறேன் என்றார். அதை கேட்டதுதான் தாமதம். திரௌபதி பாய்ந்து சென்று அதை பிடுங்கினாள். கிருஷ்ணா, இது என்ன சோதனை? என் பாதணிகளை நீ சுமப்பதா? என்னை மகா பாவியாக்க வேண்டுமென்பதுதான் உன் எண்ணமா என்று கண்ணீர் வடித்தாள். உடனே கிருஷ்ணர் சொன்னார், தங்கையின் பாதணிகளை அண்ணன் தூக்குவது தவறல்ல, பேசாமல் இரு. பெரியவர் பீஷ்மரிடம் உன் கோரிக்கையை சொன்னாய் அல்லவா என்று கேட்டார். உடனே பீஷ்மாச்சாரியார் குறுக்கிட்டார், கிருஷ்ணா, அவள் ஏதும் என்னிடம் சொல்லவில்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நீ தீர்மானிக்கிறாயோ அதை நான் அந்த பெண்ணிற்கு ஆசி மொழியாக சொல்லிவிட்டேன். நீ மிகப்பெரிய பொல்லாதவன். உன்னை அபயம் என்று நினைப்போரை காக்க அவர்களின் பாதணிகளை கூட தாங்கிக் கொண்டிருப்பாய். பாண்டவர்களுக்கு உன் அருள் இருக்கும்போது இந்த பீஷ்மனால் அவர்களை என்ன செய்துவிட முடியும்? கிருஷ்ணா, நீ யார் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஏதோ உணர்ச்சி வசத்தில் என்னால் எல்லாம் ஆகும் என்று நினைத்து விட்டேன். அந்த தவறை சுட்டிக்காட்ட பக்தர்களை ரட்சிக்கும் பகவானாக இப்படி பாஞ்சாலியின் பாதணிகளை சுமந்து வந்து நிற்க வேண்டுமா என்று கேட்டார். பீஷ்மாச்சாரியாரின் கண்களில் கண்ணீர் பெருகியது.
அடுத்த நாள் போரில் அந்த பழுத்த பழம் அம்பு படுக்கையில் விழுந்ததை பாரதம் சொல்கிறது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் பாஞ்சாலியைப் போல் பாண்டவர்களைப் போல் பகவானிடத்தில் சரணடைந்து விட்டால் நிச்சயம் அவர் நம்மை காப்பார். பக்தர்களுக்காக பகவான் எதையும் செய்வார். அதை நாம் புரிந்து கொண்டு தினம்தோறும் அவரை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.